அனைவருக்கும் வணக்கம். ரிப்போர்ட்டர்ஸ் கலெக்டிவ் என்ற அந்த ஒரு நிறுவனம் ஒரு திடுக்கிடும் குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறது. ஆராய்ச்சி செய்து பல அந்த டாக்குமெண்ட்ஸுடைய அடிப்படையில் இந்த குற்றச்சாட்டுகளை அதானி குழுமத்திற்கு எதிராக இந்த ரிப்போர்ட்டர்ஸ் கலெக்டிவ் என்ற அந்த நிறுவனம் வைத்திருக்கிறது. குறிப்பாக என்னன்னு பார்த்தீங்கன்னா, மகாராஷ்டிரா, ராஜஸ்தான் இரண்டுமே வந்து பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள். இந்த இரண்டு மாநிலங்கள்லையும் ஒப்பந்த புள்ளிகள் வந்து அதானி குழுமத்திற்கு ஆதரவாக வைக்கப்பட்டிருக்கிறது. அதானி குழுமம் மட்டுமே அந்த ஒப்பந்தங்களிலே பங்கேற்பதற் போன்ற அந்த ஷரத்துக்கள் இருக்கிறது என்று மிகப்பெரிய அந்த குற்றச்சாட்டை வந்து சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து ஒரு இருபத்தைந்து வருட கான்ட்ராக்டு. மகாராஷ்டிராவில் வந்து ஆறாயிரம் மெகாவாட் கொடுக்க வேண்டும், ராஜஸ்தானில் வந்து பதினோராயிரம் மெகாவாட் திறன் கொண்ட மின்சாரத்தை வந்து சப்ளை செய்ய வேண்டும் என்று. இதில் என்ன சர்ச்சையாகிறது அப்படின்னா, குறிப்பாக அதாவது எல்லா அந்த ஒப்பந்தங்களையும் என்ன அப்படின்னா, renewable energy, non renewable energy, அதாவது தெர்மல் பவர் பிளான்ட்டு, அதோடு மட்டுமல்லாமல் இந்த இயற்கை சார்ந்த மின் உற்பத்தி, சோலார், ஹைட்ரோ எலக்ட்ரிசிட்டி இது போன்ற இது. ஸோ ரெண்டுத்தையும் தனித்தனியாக டெண்டர் விடுவாங்க. இப்போ வந்து அதானி குழுமத்திற்கு ஆதாயம் செய்ய வேண்டும் என்பதற்காக, அவர்களுக்கு சகாயம் செய்ய வேண்டும் என்பதற்காக எந்த நிறுவனம் மொத்தமாக வந்து இரண்டு இந்த ஐந்தாயிரம் மெகாவாட்டையும் வந்து சோலாரில் பாதி, இதில் பாதி இருக்கக்கூடிய திறன் படைத்த நிறுவனங்கள் தான் வந்து இதில் கலந்து கொள்ள முடியும் அப்படின்றது போல் ஒரு ஒப்பந்தத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஷரத்தை வந்து வைத்திருக்கிறார்கள். இது என்ன ஆகும் அப்படின்னா, இப்போ வந்து பல நான் ரெனியூவபிள் எனர்ஜி ரிசோர்சஸ், அதாவது சோலார் நிறுவனங்கள் இருக்குது, ஹைட்ரோ எலக்ட்ரிசிட்டி நிறுவனங்கள் இருக்குது, விண்ட் எனர்ஜி நிறுவனங்கள் இருக்குது. இவர்களால் வந்து என்ன அப்படின்னா, இவர்களெல்லாம் வந்து கோல் பவரை வந்து இவங்களால் வந்து ப்ரொக்யூர் பண்ண முடியாது, அவர்களால் உற்பத்தி செய்ய முடியாது. அதனால் இப்படிப்பட்ட நிறுவனங்கள், பல பெரிய நிறுவனங்கள் இருக்கின்றன, சிறிய நிறுவனங்கள் இருக்கின்றன. இப்படிப்பட்ட இந்த நிறுவனங்கள் வந்து இந்த ஒப்பந்தத்திலே வந்து கலந்து கொள்ள முடியாத சூழ்நிலை ஏற்படும். இதற்கு முன்னால் எப்படி செய்து கொண்டிருந்தார்கள் என்றால், ஒரு மாநிலத்திற்கு வந்து ஐந்தாயிரம் மெகாவாட் தேவைப்படுகிறது அப்படின்னா அதை பிரித்து பிரித்து ஆயிரம் மெகாவாட் வந்து நான் ரெனியூவபிள் எனர்ஜி ரிசோர்சஸ், ஆயிரம் மெகாவாட் வந்து ரெனியூவபிள் எனர்ஜி ரிசோர்சஸ், ஸோ இப்படி பிரித்து கொடுத்து கொண்டிருந்தார்கள். இதனால் வந்து அந்த சோலார் நிறுவனங்கள், சின்ன சின்ன சோலார் நிறுவனங்கள், காற்றாலை நிறுவனங்கள், ஹைட்ரோ எலக்ட்ரிக் நிறுவனங்கள் எல்லாமே வந்து பலன் பெற்று கொண்டிருந்தது. அதற்கு ஒரு மூடு விழா நடத்துவது போல இப்படிப்பட்ட அந்த புள்ளிகள் கோரப்பட்டிருக்கிறது, ஒப்பந்த புள்ளிகள் கோரப்பட்டிருக்கிறது. மகாராஷ்டிராலையும் செய்திருக்கிறார்கள், ராஜஸ்தானில் செய்திருக்காங்க. மகாராஷ்டிராவில் அதானி குழுமத்திற்கு அவார்ட் பண்ணிட்டாங்களாம் கான்ட்ராக்டை, ராஜஸ்தானில் அது இன்னும் நிலுவையில் இருக்கிறது என்ற அந்த ஒரு தகவல் வெளியே வந்திருக்கிறது. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இது வந்து உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு எதிராக இருக்கிறது. உச்சநீதிமன்றம் வந்து அந்த கோல் பிளாக் அல ஆக்ஷனில் வந்து ஒரு தெளிவான உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. யாரும் அந்த காம்படிஷனை, ஒரு பொது சொத்தை ஏலம் விடும் பொழுது அதில் வந்து ஏகப்பட்ட பேர் கலந்து கொள்ள வேண்டும், அதில் வந்து ஒரு போட்டி இருக்க வேண்டும். அந்த போட்டி இருந்தால்தான் அரசுக்கு வந்து ஒரு நல்ல விலை கிடைக்கும், டிஸ்கவரி ஆஃப் ப்ரைஸ் என்று சொல்வார்கள், அது கிடைக்கும்.
ஒருத்தரை மட்டும் வச்சுருந்தீங்கன்னா அவர் என்ன சொல்கிறாரோ அதுதான். இதில் மிகப்பெரிய அபாயம் என்னவென்றால், ஒரே ஒரு நிறுவனத்தை மட்டுமே நாம் இப்படி பாராட்டி சீராட்டி எல்லா விதிமுறைகளை மீறி அந்த நிறுவனத்திற்கு எல்லாவற்றையுமே செய்து கொண்டிருந்தோம் என்றால், அவர்கள் திடீரென்று விலையேற்றினால் வேற யாரும் இருக்க முடியாது. அதை ஆஃப்செட் பண்ண யாராலையும் முடியாது. இது யார் தலையில் விடியும் என்றால் சாமானியர்கள் தலையில் தான் விடியும். ஏற்கனவே அதானி குழுமத்தின் மீது ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு இருக்கிறது. இந்தோனேஷியாவில் வாங்கிய தரம் குறைந்த அந்த நிலக்கரியை அது உயர்ந்த அளவு சக்தி வாய்ந்த நிலக்கரி என்று சொல்லி அதிக விலைக்கு விற்று கொள்ளை லாபம் சம்பாதித்தார்கள் என்ற அந்த மிகப்பெரிய குற்றச்சாட்டு இருக்கிறது. அதில் வந்து தமிழ்நாடு அரசு விசாரணையும் செய்து கொண்டிருக்கிறது, வழக்கு பதிவு செய்து. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இது வந்து ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை, ஒரு மிகப்பெரிய ஒரு பரபரப்பான ஒரு சூழலை உருவாக்கி இருக்கிறது என்றே சொல்லலாம். நன்றி, வணக்கம்.